கேள்வி நமக்கு எழும், ஜீவ அதிபதியாச்சே அல்லது ஜீவனுக்கு அதிபதியாயிற்றே, மற்றவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறவராயிற்றே, அவரை எப்படி கொலை செய்தார்கள் அல்லது கொலை செய்ய முடியும் என்கிறதான ஒரு கேள்வி நமக்கு எழும் அல்லவா? இயேசுவானவர் தம் மரணத்தை பற்றி சொன்னதான அந்த காரியங்களை வேத வசனத்தின் அடிப்படையில் நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த சந்தேகம் நமக்கு உண்டாகாது. யோவான் பத்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிக்கலாம். யோவான் பத்து பதினேழு பதினெட்டு. நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படி அதை கொடுக்கிறபடியால் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார். இயேசு Christ தன்னுடைய ஜீவனை தானே தருகிறதாக சொல்லுகிறார். பதினெட்டாம் வசனம், ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன். யாரும் என்னிடத்திலிருந்து அதை பறித்து கொள்ளவோ எடுத்துக்கொள்ளவோ முடியாது, நான் உங்களுக்காக அதை கொடுக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் இயேசு Christ வுடைய மரணத்தை குறித்து நாம் நிச்சயமாய் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஜீவாதிபதியை கொலை செய்தீர்களே என்று பிரசங்கம் பண்ணினார்கள். ஆனால் இயேசு Christ சொல்றாரு, என்னை யாரும் கொலை செய்ய முடியாது, என் ஜீவனை நானே கொடுக்கிறேன், அதை திரும்பவும் எடுத்துக்கொள்ள என்னால முடியும். ஐ சப்மிட் மைசெல்ஃப், உங்களுக்காக நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், நான் ஒப்பு கொடுக்கிறேன், ஜீவ பலியாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் நான் கொடுக்கிறதான இந்த பலியினால நீங்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் கொடுக்கிறதான ஜீவ அப்பமாக அவருடைய சரீரம் காணப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் திரும்பவும் நம்ம ஆராய்ந்து பார்ப்போம், எப்படி இயேசு இப்படி சொல்லுகிறார், நானே கொடுக்கிறேன், நானே அந்த ஜீவனை திரும்ப எடுத்துக்கொள்ள என்னால் முடியும்னு அவர் சொல்லுகிறாரே. யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து நம்ம வாசிக்கும் பொழுது இந்த காரியத்தை ஆண்டவராகிய இயேசு Christ வெளிப்படுத்தி இருந்தார். யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து வாசிக்கும் பொழுது இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக ஊமையாக பேசினார். அவர்களோடு கூட பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள். அவர்கள் இந்த எருசலேம் ஆலயத்தை சுற்றி பார்க்கும் பொழுது, அதை சீஷர்கள் இயேசுவுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு Christ அவர்களோடு கூட பேசுகிறார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட நாற்பத்தி ஆறு வருஷம் சென்றதே, நீர் இதை மூன்று நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். அவர் இந்த உலகத்தில் இந்த ஜனங்களோடு கூட நடந்து அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்ததான அந்த வேளையில அவர் இந்த சத்தியத்தை அவர்கள் வெளிப்படுத்தி காண்பித்தார். என்னவென்று சொன்னார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, நான் என்னுடைய சரீரத்தை உங்களுக்காக ஒப்பு கொடுக்கிறேன், நீங்கள் அதை இடித்து போடுவீங்க, நீங்க அதை கொன்று போடுவீங்க, இந்த உலகத்தின் ஜனத்துக்காக என்னுடைய ரத்தம் சிந்தப்படும், என்னுடைய சரீரம் பிற்கப்படும், ஆனால் மூன்று நாளைக்குள்ளே நான் இதை எழுப்புவேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப யாரோ எழுப்புகிறதாக அவர் சொல்லவில்லை. இந்த குமாரன் என்கிற இவருடைய சரீரம் அடிக்கப்படும் பொழுது அவர் தேவனாக தன்னுடைய சரீரத்தை தான் எழுப்புவதாக தான் அவர் சொல்லுகிறார். அப்ப எந்த இடத்துல எல்லாம் நீங்க பிதா எழுப்பினார், தேவன் அவரை எழுப்பினார் என்றெல்லாம் வாசிக்கிறீர்களோ அந்த இடத்துல நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், தேவன் ஒரு சரீரத்தில் வெளிப்பட்டு அந்த சரீரத்தை நமக்காக அவர் அடிப்பதற்கு கொலையுண்பதற்கு ஒப்பு கொடுத்து தேவனாக அவர் அந்த சரீரத்தை எழுப்பும் அதிகாரம் உள்ளவர். அப்படியாக எழுப்பினார். வேறொரு இரண்டாவது தேவனாக அவர் வரவில்லை. முதல் தேவன் அவரை எழுப்புகிறார், பெரியவர் அவரை எழுப்புகிறார் என்று அர்த்தம் அல்ல. அந்த பெரியவர் உண்மையான மெய் தேவன் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டு தன் சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்த பொழுது அவருடைய சரீரம் கொலையுண்டது என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். ஆனால் தேவனாக அவர் அந்த சரீரத்தை திரும்பவும் எழுப்பும் அதிகாரமுடைய தேவனாயிருக்கிறார் என்பதை தான் யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஓரு வசனங்களிலே வாசிக்கிறோம்.